S P T Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரே மாதிரியான ஜோடி மாடுகள் விற்பனைக்கு வந்துருங்க. ரெண்டுமே ஒரே அளவு, ஒரே கறவை திறன் கொண்ட மாடுகளாகவே ஜோடி மாடுகள் விற்பனைக்கு வந்திருக்கேன். இந்த இரண்டு மாடுகளும் எங்கே இருக்குது, என்ன விலையில் இருக்குது, எவ்வளோ கறவை திறனில் இருக்குது, இதுதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். துல்லியமாக ஒரு ஐந்து நிமிட வீடியோ தான், முழுவதுமாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பார்த்துட்டு மாட்டின் உரிமையாளரை கால் பண்ணி பேசி இரண்டு மாடுகளையும் நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். பண்ணைக்கு தகுந்த இந்த வெயில் கிளைமேட்டுக்கு ஏற்ற மாடுகளாகவே விற்பனைக்கு வந்திருக்கு. ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். மொதல் மாட்டோடைய டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இது ஒரு செவலை ஜெஸ்ஸி மாடுங்க. பிள்ளை கலரில் இருக்குது. ஸோ டபுள் கலராக இருக்குது இந்த மாடு பார்க்க. நல்ல ஒரு தரமான குவாலிட்டியில், அளவான உயரத்தில், நல்ல சைஸ் மாடுங்க. நல்ல மாடு நல்ல அகலத்தில், நல்ல உடலமைப்பில் மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. இந்த உடல் அமைப்புக்கு, இந்த உயரத்துக்கு அதிக கறவைத்திறனில் இந்த மாடு விற்பனைக்கு வந்திருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இது மாதிரியான மாடுகள் வந்து குறைவான தீவன செலவில் அதிக கறவைத்திறனில் சிறந்த மாடாகவே இருக்கும் அப்படின்றதுல எந்த சந்தேகமும் கிடையாது. இந்த மாட்டோட ஈத்தை பொறுத்த அளவில் இரண்டாம் ஈத்து சினை மாடுங்க. ஒன்பது மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணின ஒரு ஐந்து முதல் ஏழு நாள் டைம் எடுத்துக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. நல்ல சைஸ், நல்லா மாடு நல்ல அளவான உயரம் இருந்தாலும் நல்ல சைஸில் இருக்குது. கம்மியான தீவன செலவில் பதினேழு லிட்டர் கறவை திறன் தாராளமாக கறக்கூடிய மாடாக இந்த மாடு அமைஞ்சிருக்கும் அப்படின்றாங்க. இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குதுன்னு நாம் பார்த்தோம்னா, சேலம் மாவட்டம் அடுத்த வாழப்பாடியில் சஞ்சய் அப்படின்ற நண்பர்கிட்ட விற்பனைக்கு வந்துருங்க. தமிழ்நாடு முழுக்க டிரான்ஸ்போர்ட்டேஷன் அவைலபிள் தான். எங்கே கேட்டாலும் மாட்டை டெலிவரி பண்ணி தரலாம் அப்படின்றாங்க. நல்ல கலர் பேட்ச் மாடுங்க. இந்த கலருக்கே மாட்டை நிறைய நண்பர்கள் விரும்புவாங்க. அது மாதிரியான நல்ல கூடுதலான அருமையான கலர் இந்த மாட்டை வந்து மெருகேற்றிருக்கு. ஒரு பதினேழு லிட்டர் கறவை திறனில் நல்ல சிறந்த மாடு வேணும்னு நினைக்கக்கூடிய நண்பர்களுக்கு இந்த மாடு ரொம்பவும் பொருத்தமாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். மாடு பிடிச்சிருந்தா தாராளமாக வீடியோவில் தெரியக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி பேசி மாட்டை எடுத்துக்கலாம். மாட்டுக்கு சுழி சுத்தம், மடிக்கூச்சம் இல்லை, கறவைக்கு காலாணிக்கு தேவையில்ல. பெண்கள் குழந்தைங்க யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம். தண்ணி தீவனம் எல்லாமே நல்லா எடுத்துக்குது. இதே நீங்கள் சேலம் சுற்று வட்டார பகுதியில் இருக்கீங்க அப்படின்னா மாட்டில் நேர் மாட்டை வந்து நேரில் தான் போய் பார்த்து எடுக்கணும்னு இருக்கக்கூடிய ஐடியா இருக்கக்கூடிய நண்பர்கள் தாராளமாக மாட்டை நேரில் போய் பார்த்து நாலு காம்பு அடித்து பார்த்து சுழி சுத்தமாக இருக்குது இது எல்லாமும் பார்த்து நீங்கள் தாராளமாக மாட்டை எடுத்துக்கலாம். இதுதான் நம்ம வந்து எல்லா வீடியோலையும் சொல்லிட்டு வரோம். ரெண்டாவது மாட்டோட டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸோ ரெண்டு மாட்டோட டீட்டெயிலையும் வீடியோட கடைசியில் பார்க்கலாம். இந்த மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு பார்க்கும்போது இதுவும் ஒரு இரண்டாம் ஈத்து செவலை ஜெஸ்ஸி மாடுங்க. ரெண்டு மாடும் பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரே கொம்பு சீரமைப்பு. இது என்னடா வித்தியாசம்னு கேட்டிங்கன்னா, இந்த மாட்டோட கலர் மட்டும்தாங்க வேரி ஆகும். ரெண்டுமே வந்து ஒரே மாதிரியான முகலட்சணம், ஒரே உயரம், நல்ல சைஸ், ரெண்டுமே ஒரே உடல் அமைப்பில் விற்பனைக்கு வந்துருங்க.
ஸோ இந்த கலர் மட்டும்தான், கொம்பு சீர் கூட ஒரே மாதிரி தான் இருக்குது. ஸோ மொதல் மாடு வந்து ஒரு பிள்ளை மாடு மாதிரி இருக்குது அப்படின்னா, இந்த இரண்டாவது மாடு வந்து சுத்தமான செவலை மாடாகவே விற்பனைக்கு வந்துருங்க. ரெண்டுமே தரத்துக்கு குறைவில்லாத மிகச்சிறந்த மாடுகளாக விற்பனைக்கு வந்திருக்கு. கிளைமேட் தாங்கிறதுக்கு அவ்வளோ அற்புதமான மாடாக இருக்கும். இரண்டு மாடுகளும் நல்லா பெட் மாதிரி வச்சு பயன்படுத்திக்கலாம். அளவான தீவன செலவில் அதிக கறவை திறனில் நல்ல ஊக்கமான மாடுகளாகவே இரண்டுமே விற்பனைக்கு வந்திருக்குங்க. ஸோ ரெண்டு மாடு ஏற்றிட்டு வந்தாங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு டிரான்ஸ்போர்ட் வாடகைக்கு ரொம்பவும் மிச்சமாக இருக்கும். ஸோ நீங்கள் இல்லை நீங்கள் நேரில் போய் பார்த்து ஓன் டிரான்ஸ்போர்ட்டில் பிக்கப் பண்ணுறதுனால பிக்கப் பண்ணிக்கலாம். ரெண்டுமே ரொம்ப சாதுவான குணம் கொண்ட மாடு, நல்ல சைஸான மாடுகள். இதோட கறவை திறனும் ஒரு நாளைக்கு பதினேழு லிட்டர் வரைக்கும் கறவை எடுத்துக்கலான்றாங்க. மடி பாயிண்ட் எப்படி இருக்குது பாருங்கள். மடி லூஸும் அப்படியே இருக்குது. நாலு காம்புக்கான ஸ்பேஸ் நல்லா இருக்குது. நாலுமே பூ காம்புகள் தான். ஸோ இதுவும் ஒரு பதினேழு லிட்டர் கறவை தாராளமாக கறக்கும் அப்படின்றாங்க. ஒன்பது மாதம் சினையாக இருக்குது. இந்த மாடு கண்ணுனா ஒரு ஐந்து முதல் ஏழு நாள் டைம் எடுத்துக்கும் அதிகபட்சமாக. ரெண்டுமே டெலிவரி டைம் சேம் தான். ரெண்டுமே சேம் கறவை திறன், ஒரே அளவான சினை மாடுகள் ரெண்டுமே. நீங்கள் வீடியோவில் எதை பார்த்தோன்றதே தெரியாத அளவுக்கு இருக்கும். நல்ல கலர் பேட்சு, அருமையான முகலட்சணம், நல்லா நீட்டு போக்கில் அற்புதமான ஜோடி சினை மாடுகள் தாங்க ரெண்டுமே விற்பனைக்கு வந்துருங்க. சேலம் மாவட்டம் அடுத்த வாழப்பாடியில் சஞ்சய்ன்ற நண்பர்கிட்ட விற்பனைக்கு வந்துருங்க. இது ஒரு பதினேழு லிட்டர் கறவை சொல்கிறாங்க. மொத மாடு ஒரு பதினேழு லிட்டர் கறவை சொல்கிறாங்க. ஜோடியாக வந்து முப்பத்தி நான்கு லிட்டர் கறவை திறனில் நல்ல சிறந்த மாடுகள், நல்ல ஊக்கமான உடல் அமைப்போட கம்மியான தீவன செலவில் அதிக கறவை திறனில் கிடைக்கிறதுக்கு சிறந்த மாடுகளாகவே இரண்டுமே அமைஞ்சிருக்கும். ரெண்டு மாட்டோட பல் பார்த்தோம்னா கடைப்பல் முளைப்பு அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. ரெண்டுமே சுழி சுத்தம், ரெண்டுமே கறவைக்கு கால் அணைக்க தேவையில்ல. ஃபைனலி இந்த ரெண்டு மாடுகளோட விற்பனை விலை அப்படின்னு பார்த்தோம்னா தலா அறுபத்தொம்போதாயிரம் அறுபத்தொம்போதாயிரம் சொல்கிறாங்க. முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிட்டுங்க. ஜோடியாக எடுத்தால் இன்னும் கூட கூடுதலாக அனுசரித்து தரலாம். பிடிச்சிருந்தா வாங்கிக்கலாம். நன்றி.